வணக்கம். டெல்லி அரசியல் வட்டாரங்களில் கடந்த சில நாட்களாகவே ஒரு கேள்வி புயலை கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவின் முன்னாள் துணை குடியரசுத் தலைவரான ஜெகதீப் தன்கர் எங்கே இருக்கிறார்? அதுதான் அந்த கேள்வி. கடந்த ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி திடீரென அவருடைய பதவியை ராஜினாமா செய்த நாள் முதல்ல அவர் பொது வெளியில வரல அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அவருடைய பதவிக்காலம் இருந்தாலும் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கிய மறுநாளே அவருடைய பதவி விலகுவதற்கு காரணம் என்ன அப்படின்றதான் இன்னும் மர்மமாக உள்ளது அப்படின்னு சொல்ல முடியும். குடியரசு துணைத் தலைவர் பதவியிலிருந்து தன்கர் திடுதிடுன்னு விலகியதற்கு பாஜக அரசு பல நெருக்கடியான தருணங்களை கூட அவர் வந்து உற்ற துணையாக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவையை பார்த்தீங்கன்னா மிக திறன்பட வழி நடத்தியவர், எதிர்கட்சி நெருக்கடிகளை சமாளிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட நபர் பதவி விலகியதுக்கு அவருடைய முறைப்படி ஒரு பதவி உபசார விழா கூட நடத்தலையே அப்படின்றது பல கேள்விகள் எழுந்திருக்கு. மத்திய அரசுக்கும் அவருக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகளை உறுதிப்படுத்துவதாக அரசியலுடைய நோக்கர்களுடைய பார்வையாக இருக்கு. இந்த நிலைமைக்கு வந்து மத்திய அரசினுடைய அலட்சியமே காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கு. ஸோ இந்த நிலையில தான் ஜெகதீப் தன்கர் எங்கே அப்படின்ற கேள்வி மிக சத்தமாக ஒலிக்க தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த விவகாரம் குறித்து எதிர்கட்சி தலைவர்கள் பலரும் பார்த்தீங்கன்னா கவலையை தெரிவித்து வர்றாங்க. இதுல முன்னாள் மத்திய அமைச்சர் கபில் சிபல் தனது சமூக வலைதள பக்கத்துல ஜெகதீப் தன்கர் எங்கே இருக்கிறார், அவர் பாதுகாப்பாக இருக்கிறாரா, எந்த தகவலும் இல்லை அப்படின்ற அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினார். பல முறை அவரை தொடர்பு கொள்ள முயன்ற போதும் அவருக்கு அதை முடியல, அவர் தரப்புல இருந்து எந்த பதிலும் வரல அப்படின்றதை குறிப்பிட்டிருந்தார். ஸோ முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் டெல்லியில் இருந்த அவருடைய அதிகாரப்பூர்வ இல்ல இல்லத்திலையும் இல்லை அப்படின்றதையும் தனிச் செயலாளர்கிட்ட இது பற்றி கேட்ட போதும் ஜெகதீப் தன்கர் முழு ஓய்வுல இருப்பதாக கூறப்பட்டிருக்கு. அதை வந்து கபில் சிபல் தெரிவிச்சிருக்கார். ஸோ தன்கர் வந்து ஒரு பக்கம் அவரை பத்தி அறிகிறதுக்கு ஹேபியஸ் கார்பஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு வந்து போடலாமா அப்படின்ற ஒரு யோசனையும் சொல்லப்பட்டதா சொல்லி அவர் பதிவில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து மகா இதே போல பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவை சேர்ந்த சஞ்சய் ராவ் எம்பியும் அதே மாதிரி இந்திய கூட்டணியை சேர்ந்த பல எம்பிக்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சு கடிதம் கொடுத்திருக்காங்க. இந்த மர்மம் குறித்து மத்திய அரசு அறிக்கை வெளியிட வேண்டும் அப்படின்ற கோரிக்கையும் வலுப்பட்டிருக்கு. இதனால மத்திய அரசு தரப்புல இருந்து எந்த ஒரு பதிலும் இல்லை அப்படின்றது ஒரு வேதனையான ஒரு விஷயம் சொல்லலாம். ஜெகதீப் தன்கரின் இந்த திடீர் ராஜினாமா பின்னணியில மர்மம் நாட்டின் அரசியல் சூழல்ல ஒரு புதிய விவாதத்தை தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தன்கரின் குடும்பத்தினர் வந்து இந்த மர்மத்தை வெளிப்படுத்தினால் உண்மை வெளிச்சத்துக்கு வரும். அதுவரை இந்த மர்மம் ஒரு பெரும் புதிராகவே தொடரும் என்பதில் சந்தேகமில்லை. அடுத்து ஒரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி.